வணக்கம். Alan Watts அவரோட சிந்தனைகளை நாம அலச போற இந்த ஆழமான கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம் எடுத்துக்கிட்ட தலைப்பு ரொம்பவே சுவாரஸ்யமானது. கடவுள்கிட்ட எப்படி பேசுறது, இல்ல இன்னும் சரியா சொல்லணும்னா நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி பேசுறது தான் சரியான வழியா?
ஆமா, ஏன்னா பிரார்த்தனை அப்படிங்கிற வார்த்தைய கேட்டதும் நம்ம மனசுல ஒரு குறிப்பிட்ட காட்சி வரும். ஆனா Alan Watts அந்த மொத்த காட்சியையே தலைகீழா புரட்டி போடுறாரு. கடவுள் எங்கேயோ தூரத்துல இருக்கிற ஒரு தனி நபர் இல்லனா அப்போ அவர்கிட்ட பேசுறது அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன? இத தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி Alan Watts சொல்ற இந்த ஒரு இமேஜ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப ஃபன்னியாவும் இருந்தது. நாம கடவுள்கிட்ட பேசுறது எங்கேயோ பல ஆயிரம் மைல் தள்ளி ஒரு பெரிய சிம்மாசனத்துல உட்கார்ந்திருக்கிற ஒரு பிரம்மாண்ட ராஜாவுக்கு
தந்தி அனுப்புற மாதிரி இருக்குன்னு சொல்றாரு.
ஆமா, அவர் கையில ஒரு பெரிய லெட்ஜர் வச்சுக்கிட்டு, சரி இவன் செஞ்ச நல்லது கெட்டதை வச்சு இவனுக்கு உதவி பண்ணலாமா வேணாமான்னு கணக்கு பார்க்கற மாதிரி நாம கற்பனை பண்ணிக்கிறோம். இது கேட்கவே ஒரு மாதிரி இருக்குல்ல?
நிச்சயமா, அது வெறும் நகைச்சுவைக்காக சொல்லப்பட்டது இல்ல. அந்த உருவகம்தான் நாம பிரார்த்தனைய பத்தி வச்சிருக்கிற ஆழமான நம்பிக்கையை காட்டுது. ஒரு விதமான கொடுக்கல் வாங்கல் உறவு. நாம சில சடங்குகளை சரியா செஞ்சா, சரியான வார்த்தைகளை சொன்னா
நமக்கு தேவையானது கிடைக்கும்னு நினைக்கிறோம்.
கரெக்ட்.
ஆமா, அந்த சடங்குங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். மண்டியிட்டு கண்ணை இறுக்கமா மூடிக்கிட்டு கைகளை கூப்பி அன்புள்ள கடவுளே அப்படின்னு ஆரம்பிக்கிறது. வாட்ஸே இதை ஒரு நடிப்புன்னு சொல்றாரு. இது நம்ம மனசுல இருந்து வர உண்மையான தொடர்பை விட நாம இப்படிதான் நடந்துக்கணும்னு கத்துக்கிட்ட ஒரு செயல் மாதிரி ஆயிடுது.
சரிதான். இதுல இருக்கிற பெரிய சிக்கல் என்னன்னா, இந்த அணுகுமுறை நமக்கும் கடவுளுக்கும் நடுவுல ஒரு பெரிய பிரிவினையை உருவாக்குது. உண்மையான ஒரு நெருக்கமான உறவுக்கு பதிலா ஒரு விதமான பயத்தையும் கடமையையும் தான் உருவாக்குது.
இப்போதான் விஷயத்தோட மையப்புள்ளிக்கே வரணும்னு நினைக்கிறேன். இந்த நடிப்பு, இந்த சடங்கு இதெல்லாம் இல்லைன்னா அப்புறம் என்னதான் இருக்கு? வாட்ஸ் ஒரு முக்கியமான கேள்வி கேட்கிறாரு. ஒருவேளை கடவுள்கிட்ட பேசுறதுக்கும் மத்தவங்க கிட்ட நாம பேசுறதுக்கும் துளி கூட சம்பந்தம் இல்லைன்னா என்ன பண்றதுன்னு. இதுதான் எல்லாத்தையும் மாத்திர கேள்வி.
கரெக்ட். அவர் சொல்றாரு, அது நமக்கு நாமே பேசிக்கிற மாதிரி இருக்கலான்னு. ஆனா இது ஐயோ பால் வாங்கணுமேனு முணுமுணுக்கிற மாதிரி இல்ல. உண்மையிலே உங்க மனசு என்ன சொல்லுதுன்னு நீங்க கவனிக்கிற அமைதியான தருணங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. வார்த்தைகள் உருவாகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்குள்ள ஒரு உணர்தல் இருக்கும் பாருங்க, அதத்தான் அவர் குறிப்பிடுறாரு.
ஓகே, அந்த உள்ளுணர்வு எனக்கு புரியுது. ஆனா அது எப்படி கடவுள் கூட பேசுறதா மாறும்? எனக்கு அந்த இணைப்பு கொஞ்சம் புரியல.
அந்த இணைப்பை புரிஞ்சுக்க தான் வாட்ஸ்அப்போட மிக முக்கியமான தத்துவத்துக்குள்ள நாம போகணும்.
அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம பிரபஞ்சத்துல இருக்கிற ஒரு தனிப்பட்ட பொருள் இல்ல நாம.
ஒரு நிமிஷம், நாம என்ன இல்ல?
நாம பிரபஞ்சமே செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு செயல்.
வாவ், நாம பிரபஞ்சம் செய்யற ஒரு செயலா? இது கேட்கவே பிரம்மாண்டமா இருக்கே.
ஆமா, இதுக்கு அவர் பயன்படுத்துற அந்த கடல் அலை உவமை ரொம்ப அருமையா இருக்கும். ஒரு அலை கடல்ல இருந்து மேல எழும்பி தன்னை சுத்தி பார்த்துட்டு, ஓ, நான் இந்த தண்ணில இருந்து தனியா வந்த ஒரு விஷயம் அப்படின்னு நினைச்சுக்குதாம். ஆனா உண்மை அதுவா?
இல்லவே இல்ல. அலைங்கிறது தண்ணியோட ஒரு தற்காலிகமான வடிவம்தான். அது தண்ணியால ஆனது, தண்ணியோட தான் நகருது. அது கரையில மோதும்போது சாகிறது இல்ல, அது திரும்பவும்
கடலுக்கே போயிடுது. சரியா சொன்னீங்க. நாமும் அந்த அலை மாதிரி தான் வாட்ஸ் சொல்றாரு. நாம பிரபஞ்சத்தோட ஒரு வெளிப்பாடு. நாம பிரபஞ்சத்துல இருந்து தனியான ஆளுங்கன்னு நினைச்சுக்கிட்டு எங்கேயோ தூரத்துல இருக்கிற ஒரு சக்திக்கு சிக்னல் அனுப்ப முயற்சி பண்றோம். ஆனா உண்மை என்னன்னா, நீங்க தான் அந்த பிரபஞ்சம். பிரபஞ்சம் உங்க கண்கள் வழியா தன்னைத்தானே பார்த்து ரசிச்சுக்குது.
இது ஒரு மிகப்பெரிய கண்ணோட்ட மாற்றம். நாம பிரபஞ்சத்தோட ஒரு பகுதி இல்ல, நாம தான் பிரபஞ்சம் அப்படின்னு ஏத்துக்கிட்டா அப்புறம் பிரார்த்தனைங்கிற மொத்த விஷயமுமே வேற அர்த்தம் கொடுக்குது. அப்போ யார்கிட்ட பேசுறது, யார்கிட்ட கேக்குறது?
இப்போ நீங்க சரியான கேள்விக்கு வந்துட்டீங்க. வாட்ஸ் சொல்றாரு, நாம இந்த விஷயத்த மொத்தமா தலைகீழா புரிஞ்சு வச்சிருக்கோம். பிரார்த்தனைங்கிறது நாம பேசுறதுலயோ நம்ம கோரிக்கைகளை அடுக்கிக்கிட்டே போறதுலயோ இல்ல. உண்மையான கலை வந்து கேக்குறதுல இருக்கு.
கேக்குறதா? இது கொஞ்சம் விளக்க முடியுமா? ஏன்னா இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
இயேசு தனியா மலைக்கு போய் பிரார்த்தனை செஞ்சதா வருது இல்லையா?
ஆமாம்.
அவர் அங்கே போய் மனப்பாடம் செஞ்ச மந்திரங்களை சொல்லல, இல்லனா ஒரு கோரிக்கை பட்டியலை வாசிக்கல. அவர் தன்னை சுத்தி ஒரு அமைதிய உருவாக்குனாரு. எதுக்காகன்னா அப்போதான் அவரால கேட்க முடியும்.
ஓகே, அப்போ இந்த கேட்கிறதுங்கிறது காதால கேட்கிற சத்தம் இல்ல.
துளியும் இல்ல. இது உங்க மனசோட ஓயாத சலசலப்ப நிறுத்துறது. உங்க திட்டங்கள், கவலைகள், உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கிற உரையாடல்கள் எல்லாத்தையும் அமைதிப்படுத்துறது. அந்த முழுமையான அமைதியில யதார்த்தமே உங்ககிட்ட பேச ஆரம்பிக்கும். உள்ளுணர்வா இருக்கலாம், இல்ல ஒரு திடீர் தெளிவா இருக்கலாம். அதத்தான் வாட்ஸ் கடவுளின் குரல்னு சொல்றாரு.
இது எனக்கு வாட்ஸ் சொல்ற இன்னொரு விஷயத்தை ஞாபகப்படுத்துது. நாம மருத்துவமனைக்கு போற மாதிரி இல்ல நம்ம பிரார்த்தனை. நாமளே நமக்கு என்ன நோயின்னு முடிவு பண்ணிக்கிட்டு, அதுக்கு என்ன மருந்துன்னு முடிவு பண்ணிக்கிட்டு டாக்டர் கிட்ட போய்,
டாக்டர், எனக்கு இந்த நோய் இருக்கு, இந்த மருந்து எழுதி கொடுங்கன்னு கேக்குற மாதிரி இருக்குன்னு சொல்றாரு.
ஆமா.
சரியான ஒப்பீடு. ஒரு நல்ல மருத்துவர் என்ன கேட்பார்? ஒரு நிமிஷம் இருங்க, முதல்ல உங்களை நான் பரிசோதனை செய்யட்டுமான்னு கேட்பார். அதே மாதிரி தான் உண்மையான பிரார்த்தனையும் இருக்கணும். எந்த முன்முடிவும் இல்லாம, எந்த கோரிக்கையும் இல்லாம ஒரு காலியான பாத்திரம் மாதிரி.
திறந்த மனசோட போகணும். எனக்கு என்ன தேவைன்னு எனக்கே தெரியாது, நீயே காட்டு அப்படிங்கிற மனநிலையில.
கரெக்ட்.
சரி, இதெல்லாம் கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில எப்படி பண்றது? நம்ம மனசு சும்மாவே இருக்காதே, ஆயிரம் எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்குமே.
அதுக்கு வாட்ஸ் ஒரு எளிமையான பயிற்சியை சொல்றாரு. அமைதியா ஒரு இடத்துல உட்கார்ந்து உங்க மனசுல வர்ற எண்ணங்களை வேடிக்கை பாருங்க.
வேடிக்கை பார்க்கணுமா?
ஆமா, வானத்துல மிதந்து போற மேகங்கள் மாதிரி.
அந்த எண்ணங்களோட சண்டை போடாதீங்க, அதை பிடிச்சு வச்சு அலசி ஆராயாதீங்க. அது பாட்டுக்கு வரட்டும் போகட்டும். வெறுமன ஒரு சாட்சியா இருந்து கவனிங்க.
ஓ, அப்ப மனச காலி பண்ண முயற்சி பண்ணக்கூடாது, வெறுமனே கவனிக்கணும். இது ஒரு முக்கியமான வித்தியாசம்.
மிக முக்கியமான வித்தியாசம். ஏன்னா நீங்க மனச காலி பண்ண முயற்சி பண்ண பண்ண அது இன்னும் அதிகமா சத்தம் போடும். ஆனா நீங்க சண்டை போடுறத நிறுத்திட்டு அமைதியா கவனிக்க ஆரம்பிக்கும் போது அந்த எண்ணங்களோட சத்தம் தானாவே குறைய ஆரம்பிக்கும். அந்த அமைதியில உங்களுக்குள்ள ஒரு ஆழமான இருப்புணர்ச்சி தோன்றும். நீங்க தனியா இல்ல, உங்களை விட பெரிய ஒரு சக்தி உங்களை தாங்கி பிடிச்சிருக்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும்.
இதுதான் இயேசு சொன்ன பரலோக ராஜ்யம் உங்களுக்குள்ளேயே இருக்கிறது அப்படிங்கிறதோட அர்த்தமா இருக்குமோ? அது நாம இறந்த பிறகு போற ஒரு இடம் இல்ல, இந்த கணத்துல நாம உணர்ற ஒரு விழிப்புணர்வு நிலை.
வாட்ஸ் அப்படிதான் இது விளக்குறாரு. அது எதிர்காலத்துல கிடைக்க போற பரிசில்ல, இப்போ இந்த நிகழ்கணத்துல நம்ம எல்லாத்தோடையும் இணைஞ்சிருக்கோம்னு உணர்றது தான் அந்த பரலோக ராஜ்யம்.
ஓகே, இந்த அமைதி, இந்த இணைப்பு எல்லாம் சரி. ஆனா எனக்கு நிஜ வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கு, எனக்கு பல கஷ்டம் இருக்கு, உடம்பு சரியில்லை. இந்த அமைதியா உட்காந்து கவனிக்கிறது எப்படி என் பிரச்சனைகளை தீர்க்கும்? சும்மா இருக்கிறது ஒரு தீர்வா இருக்குமா?
ரொம்ப நியாயமான கேள்வி. வாட்ஸ் செயலற்ற தன்மைய பரிந்துரைக்கல. அவர் என்ன சொல்றாருன்னா, நமக்கு தேவையான தீர்வுகள் நம்மளோட கவலைகளும் கட்டுப்பாடுகளும் நிறைஞ்ச சின்ன புத்தியிலிருந்து வராது. அது வழியை விட்டு நாம விலகும் போது உள்ளுக்குள்ள இருந்து ஒரு பெரிய ஞானம் வெளிப்படும்னு சொல்றாரு. இதுக்கு அவர் சொல்ற ரேடியோ ஓமை ரொம்ப பொருத்தம். ஸ்டேஷன்ல இரைச்சல் அதிகமா இருந்தா பாட்டு கேட்க முடியல இல்லையா?
ஆமா.
நீங்க டியூனிங்க சரி பண்ணி அமைதியா இருந்தாதான் சிக்னல் தெளிவா கேக்கும்.
அந்த பண பிரச்சனை உதாரணத்தையே எடுத்துக்குவோமே. வழக்கமா நாம கடவுளே எனக்கு பணம் கொடு அப்படின்னு தான் கேட்போம்.
ஆமா. ஆனா அந்த மாதிரி கேக்கும்போது என்ன நடக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. எங்கிட்ட பணம் இல்லங்கிற பற்றாக்குறை உணர்வை நீங்க திரும்ப திரும்ப வலுப்படுத்துறீங்க. நான் ஒரு சக்தியற்றவன், எனக்கு வெளியிலிருந்து தான் உதவி வரணும் அப்படிங்கிற நம்பிக்கையை ஆழமா பதிய வச்சுக்கிறீங்க.
இதுக்கு பதிலா வாட்ஸ் என்ன சொல்றாரு?
அவர் சொல்றாரு, அமைதியா உட்காந்து உங்க சுவாசத்தை கவனிங்க. நீங்களா முயற்சி பண்ணி மூச்சு விடல, அதுவா நடக்குது. உங்க இதயம் துடிக்குது, சாப்பாடு ஜீரணமாகுது. இதெல்லாம் செய்யற அந்த மகாத்தான அறிவாற்றல் உங்க கட்டுப்பாட்டுல இல்ல. எந்த சக்தி இந்த பிரபஞ்சத்தையே இயக்குதோ, நட்சத்திரங்களை சுழல வைக்குதோ, மரங்களை வளர வைக்குதோ, அதே சக்தி தான் உங்க உடலையும் இயக்குது. நீங்களும் அதுவும் ஒண்ணுதான்.
இந்த உண்மையை உணரும்போது நம்ம பார்வை மொத்தமா மாறிடும். நான் ஒரு பிச்சைக்கார மாதிரி வெளியில இருந்து உதவி கேட்கல, இந்த பிரபஞ்சத்தோட படைப்பு சக்தியோட ஒரு பகுதியாவே நான் இருக்கேன்னு உணர ஆரம்பிக்கும்போது,
அப்போ நீங்க வாழ்க்கையை எதிர்த்து போராடுறத நிறுத்திடுவீங்க, அதோட சேர்ந்து பயணிக்க ஆரம்பிப்பீங்க. ஒருவேளை இயேசு சொன்ன நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம் அப்படிங்கிற வாக்கியத்தோட உண்மையான அர்த்தம் இதுவாத்தான் இருக்கும்.
அது ஒரு அகங்காரமான கூற்று இல்ல, முழுமையான ஒன்றினதலோட வெளிப்பாடு. அந்த நிலையிலிருந்து செயல்படும்போது தீர்வுகள் இயல்பா வெளிப்படும்.
அப்போ நன்றி உணர்வை பத்தியும் நாம தப்பா தான் புரிஞ்சு வச்சிருக்கோமா? ஒரு சாக்லேட் வாங்கி கொடுத்ததுக்கு நன்றி சொல்ற மாதிரி கடவுள்கிட்டயும் ஒரு லிஸ்ட் போட்டு நன்றி சொல்றது.
உயிருடன் இருப்பதே ஒரு பரிசுன்னு உணர்றதுதான். உங்களால பார்க்க முடியுது, கேட்க முடியுது, சுவாசிக்க முடியுது. இது எதுவுமே நீங்க சம்பாதிச்சதில்ல. இது பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்த ஒரு பரிசு, ஒரு அற்புதம். இந்த உண்மையை நீங்க ஆழமா உணரும்போது நன்றியுணர்வு தானா ஊற்றெடுக்கும்.
அந்த உணர்வு வந்துட்டா அப்புறம் பற்றாக்குறைங்கிற எண்ணத்துக்கே இடம் இருக்காது. எல்லாமே நிறைவா தெரியும்.
நிச்சயமா. அந்த விழிப்புணர்வு வந்துட்டா எது புனிதம் எது சாதாரணம்ங்கிற கோடை அழிஞ்சு போயிடும். நீங்க பாத்திரம் கழுவுறது ஒரு தியானமா மாறும். நண்பர்கிட்ட பேசுறது ஒரு பிரார்த்தனையா மாறும். நீங்க என்ன செய்றீங்கங்கிறது முக்கியம் இல்ல, அதை எவ்வளவு முழுமையான கவனத்தோட விழிப்புணர்வோட செய்றீங்கங்கிறது தான் முக்கியம்.
அப்போ இந்த நீண்ட கலந்துரையாடலுக்கு பிறகு கடவுள்கிட்ட பேச சரியான வழி என்னன்னு கேட்டா உங்க பதில் என்னவா இருக்கும்?
சுருக்கமா சொல்லணும்னா, கடவுள்கிட்ட பேச சரியான வழி முதல்ல பேசுறதை நிறுத்துறது தான். நிறுத்திட்டு அமைதியா கேட்க ஆரம்பிக்கிறது.
ஆமா, பேசுறதுக்குன்னு தனியா யாரும் வெளியில இல்லைங்கிறத உணர்ந்து நாம இந்த உயிர்ப்புள்ள பிரபஞ்ச அனுபவத்தோட ஒரு பிரிக்க முடியாத பகுதிங்கிறத அறிஞ்சுக்கிறது தான் உண்மையான தொடர்பு. தேடுபவரும் தேடப்படுவதும் ஒண்ணுதான்.
சரிதான். இது ரெண்டு பேருக்கும் நடுவுல நடக்கிற உரையாடல் இல்ல, பிரபஞ்சம் உங்க மூலமா தன்னைத்தானே உணர்ந்து கொள்ற ஒரு நிகழ்வு.
அருமை. இந்த கலந்துரையாடல்னு முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியோட முடிக்க விரும்புறேன். ஆலன் வாட்ஸோட இந்த சிந்தனைகளை மனசுல வச்சுக்கிட்டு யோசிச்சு பாருங்க. ஒருவேளை உங்களோட அடுத்த உரையாடல், நீங்க சாப்பிட போற அடுத்த வேளை உணவு, இல்ல நீங்க நடக்க போற அடுத்த நடைப்பயிற்சி, இது மட்டும்தான் உங்களுடைய ஒரே பிரார்த்தனை வடிவமா இருந்தா நீங்க எதை வித்தியாசமா கவனிப்பீங்க? முழுமையா அந்த நிகழ்கணத்துல இருக்கும்போது அந்த எளிய செயல்கள்ல இருந்து நீங்க என்ன குரலை கேட்கக்கூடும்?